நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற 58வது பாடல், இனிமையானவர்களின் கடுமையான சொல் இனிமை உடையது என்கிற பொருளை தருகிற ஒரு அருமையான பாடல். இனியவர் என் சொல்லினும் இன் சொல்லே இன்னார் கனியும் மொழியும் கடுவே அனல் கொளுத்தும் வெங்காரம் வெய்யதெனினும் நோய் தீர்க்கும் மெய் பொடிப்ப சிங்கி குளிர்ந்து கொல்லும் என்று சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு நல்ல நெறியை சொல்கிற சான்றோர்கள் இருக்கிறார்களே, கொஞ்சம் கடுமையாக சொல்வார்கள். அறநூல்கள் கூட கொஞ்சம் கடுமையாகத்தான் வலியுறுத்தும். ஏனென்றால் கடுமையாக சொன்னால்தான் அவன் மனதிலே போய் பதியும் என்பதற்காக அவ்வாறு பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் அது கசக்கத்தான் செய்யும். இன்றைய தலைமுறைக்கு ஆலோசனை என்பதோ இல்லை அறிவுரை என்பதோ பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் அது கசக்கத்தான் செய்யும். எனவே கசக்கிற ஒன்று தான் நாளை எதிர்காலத்தை இனிமையுடையதாக ஆக்கும். அதனாலே சான்றோர்கள் சொல்கிற சொல் கசக்கும், ஆனால் மிகுந்த இனிமையை தரும். ஆனால் தீயவர் சொல்கிற சொல் இருக்கிறதே, அது இனிமையானதாக இருக்கும், ஆனால் துன்பத்தை தரும். எனவே இனிமையானதாக சொல்லாக இருந்து துன்பம் தருவது நல்லதா? கேட்கும்போது துன்பம் தருவதாக இருந்து பிற்காலத்திலே இனிமை தருவதாக இருப்பது சிறந்ததா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஒரு உதாரணத்தை சொல்கிறார். வெங்காரம் என்பது மிக கடுமையுடையது, ஆனால் அது உடல்நலத்தை காக்கும். சிங்கி என்பது மிக குளிர்ச்சியுடையது, ஆனால் உயிரை கொன்று விடுகிற விடம் அது. எனவே நல்ல குளிர்ச்சியாக சுவையாக இருக்கிறது என்பதற்காக யாராவது விடத்தை உண்பார்களா? அதுபோல வெங்காரம் கடுமையானதாக இருந்தாலும் பரவாயில்லை, அது உடலுக்கு நன்மை பயக்கிறது. இப்போ வேப்பிலை கசக்கத்தான் செய்யும், ஆனால் அது உடலுக்கு நன்மையை தருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே கசப்பான பொருள்கள் நன்மையை தரும். பாகற்காய் கசக்கத்தான் செய்கிறது, ஆனால் அது உடலுக்கு நன்மை தருகிறது. எனவே மூத்தோர் மொழியை அமிர்தம் போல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு காலம் தீமைக்கு வழி சொல்ல மாட்டார்கள். ஆனால் சொல்லுகிற பொழுது கொஞ்சம் கடுமையாக சொல்வார்கள். ஏனென்றால் அது செய்தால்தான் பயன் தரும் என்பதனாலே கடுமையாக சொல்வார்கள். எனவே அவர்கள் சொல்லுகிற போது அது கடுமையாக இருக்கும், ஆனால் எதிர்காலத்தில் மிக இனிமையதாக அது நமக்கு மாறும். அதனாலே இனியவர் என் சொல்லினும் இன் சொல்லே, அவர் எப்படி சொன்னாலும் தீமையை செய்ய மாட்டார்கள். அதனால் இனியவர் என் சொல்லினும் இன் சொல்லே இன்னார் தீயவர்கள். கனியும் மொழியும் கடுவே, அவர் கனிவாக சொன்னாலும் அது மிக மோசமான துன்பத்தை தரும். அனல் கொளுத்தும் வெங்காரம் வெய்தனினும் நோய் தீர்க்கும் மெய்பொடிப்ப சிங்கி குளிர்ந்தாலும் கொல்லும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் பெரியோர் சொல் அமுதம் என்று உணர்ந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அது கடுமையானதாக இருந்தாலும் கூட அது நமக்கு நன்மை செய்வதால் அந்த சொற்கள் நமக்கு இனிமையானதாக அமையும் என்பதை நாம் உணர்ந்து, அதுவும் இந்த தலைமுறை பெரியோர்களுடைய வார்த்தைகளை அது மிக பொக்கிஷமாக ஏற்றுக்கொண்டு அவை பிற்காலத்தில் மிக நன்மையை தருவதனை என்பதை மனம் குளிர்ந்து அந்த கடுமையான சொற்களையும் ஏற்றுக்கொண்டால் பிற்காலத்திலே துன்பமில்லாத இனிய வாழ்க்கை அமையும் என்பதைத்தான் குமரகுருபரர் இந்த பாடலிலே மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார்.